ംച്ചതകം കാ ഇ ഇടങ്ങൾ எம்பிரான் போச்சி பானத்தவர் அவர் ஏது போச்சி கொம்பர் ஆர் மருங்கொல் மங்கை கூட வெள் நீர போச்சி செம்பிரான் போச்சி தில்லை திருச்சிற்றம்பலவ போச்சி ஒம்பராய் போச்சி என்னை ஆளுடை ஒருவ போச்சி பொழிப்புரை எம் தலைவனே வணக்கம் வெண்ணாட்டில் உள்ள அந்த அந்த தேவர்களுக்கு ஆண் சிங்கம் போல்பவனே வணக்கம் பூங்கம்பு போன்ற இடையுடைய உமாதேவியை ஒரு பாகத்தில் உடையவனே திருவெண்ணீற்றையுடையவனே வணக்கம் செம்மேனியுடைய பெருமானே வணக்கம் தில்லை நகரின் கண் பொன்னம்பலத்தில் திகழ்பவனே வணக்கம் மேலாகிய முத்தியலகத்தையுடையவனே வணக்கம் என்னை அடிமையாக உடைய ஒப்பற்றவனே வணக்கம் Tiruvasa kam, Tiruchatha kam, seeking divine compassion, Psalm seven. Meaning, my dear Lord, I praise you. You are the bull of the gods in the sky. I praise you. You share your body with your young wife, whose waist is thin as a wine. I praise you. You wear white ashes. I praise you. You are red. I praise you. You dance in the sacred hall of delight. I praise you, you are the king of the gods in the sky, I praise you. Oh my unique lord, you make me yours, I praise you.